கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமர் 8:28. தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று அங்கே பவுல் சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மரத்தில் இரண்டு அணிகள் தங்கியிருந்தது. இரண்டும் நண்பர்கள். அதில் ஒரு அணி பார்த்தீங்கன்னா, ஒரு அணில் ஒரு தெய்வ பக்தி உடையது. அது எப்பொழுதுமே தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கும். இன்னொரு அணிலுக்கு, அந்த அணிலுக்கு தெய்வ பக்தி கிடையாது. ஆண்டவர் பக்தி ஒரு பக்தி கிடையாது அவர் மேலே. இதனால் நாளடைவில் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. ஒரு நாள் என்ன செஞ்சிருச்சு, இந்த தெய்வ பக்தி ஆண்டவர் மேலே நம்பிக்கை உள்ள ஒரு அணில் என்ன செஞ்சிருச்சு, கீழே விழுந்துருச்சு. திடீர்னு கீழே விழுந்து கொஞ்சம் லேசாக அடிபட்டுருச்சு. அடிபட்டவுடனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு நீர் அடி கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் அப்படின்னுச்சு. இந்த அணில் மேலே இருந்த அணில் என்ன செஞ்சது, சிரிச்சது. என்ன பைத்தியமாக இருக்க, ஏன்னா கீழே விழுந்துட்டு உன்னுடைய கடவுள் கீழே உன்னை தள்ளி விட்டாரு, நீ அடி வாங்கிக்கிட்டு ஸ்தோத்திரம் பண்ணுற. ஆமாம், என்னுடைய கடவுள் வந்து நான் முற்றிலும் வந்து அழிந்து போகாதபடிக்கு என்னை லேசான அடியோடு என்னை காப்பாற்றினாரே, அதுக்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாராம். இப்படி இந்த அணில் சொல்லிகிட்டு இருக்கும்போது மேலே இருந்த அணிலுக்கு என்னாச்சு தெரியுமா, ஒரு பாம்பு அங்கேருந்து வந்தது. ஒரு பாம்பு வந்து அந்த அணிலை லபக்குன்னு பிடுங்கிடுச்சு. அப்படியே முழுங்கிடுச்சு. பார்த்தீங்களா, தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் என்ன தோல்வியோ ஏமாற்றமோ வருத்தமோ சஞ்சலமோ எதுவுமே நடக்காது. எதுவுமே நடந்திருந்தாலும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பாருங்க, யோபு 1:21, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லா 500 ஏர்மாடுகளும் 7000 ஒட்டகங்களும் 3000 இல்லையா மிருக ஜீவன்கள், இவைகள் எல்லாம் இருந்தும் ஒரு நாளிலே எல்லாவற்றையும் இழந்தான். இழந்து போன நேரத்தில் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாமே இழந்தாலும் ஆண்டவர் யோபு 42:10 42:2 சொல்றான், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அவர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தான். என்னை கொன்று போட்டால் கூட அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று யோபு 13:15 சொல்கிறான். அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் விடலை இல்லையா?
ஆனால் அந்த நம்பிக்கையோடு இருந்த யோபுக்கு எல்லாவற்றையும் 2 மடங்காக கொடுத்தார். ஒரு மடங்கு இழந்தாலும் 2 மடங்கு திருப்பி கொடுத்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே இங்கே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். 6வது வசனத்திலே பவுல் ஆசியா தேசத்துக்கு பிரசங்கம் பண்ண போறார், சுவிசேஷத்தை அறிவிக்க போறார். திடீர்னு ஆவியானவர் தடை பண்ணிட்டார். நின்று ஆவியானவர் அந்த பவுலோடு பேசுகிறார். பவுலே போகாத, இப்போ நில்லு, இங்கே நில்லு. ஏன் ஆண்டவரே, நீ இந்த நேரத்தில் போகாத, இங்கே இரு. இங்கே அவர் சொன்ன உடனே அவர் பக்கத்தில் இருந்த ஒரு துரோவா என்கிற ஒரு தீவுக்கு போனார். அந்த இடத்துக்கு போய் தங்கியிருந்தார். இப்போ ஒரு மாசிடோனியாவிலேருந்து மக்கத்தோனியாவிலேருந்து ஒரு வருவான், அவன் சொல்கிற இடத்துக்கு நீ போ அப்படின்னாரு. உடனே அன்று இரவு ஆண்டவர் தரிசனமாகி அவனுக்கு இந்த காட்சியை கொடுத்ததுனால அப்படியே ஒரு மனிதன் வந்தான். அவனை அழைத்து கொண்டு மக்கத்தோனியா நாட்டுக்கு போனான். அங்கே ரோமர்கள் குடியேறினதுமான தலைமையேற்றதுமான அந்த ஒரு பட்டணம் இருந்தது. அந்த பிலிப்பு பட்டணத்துக்கு போய் அவன் ஆற்றின் அருகே வழக்கமாக ஜெபம் பண்ணினான். அங்கே ஜெபம் பண்ணின போது வந்த ஸ்திரீகளுக்கு அவன் உபதேசம் பண்ணினான். அந்த இடத்துல தான் லீதியாள் என்கின்ற சகோதரி ரட்சிக்கப்பட்டாள். பவுல் சொல்லிகளை கவனித்துக் கொண்டிருந்த லீதியாள் மனம் திறந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாள். அது மாத்திரம் இல்லை, அந்த பட்டணத்தில் இருந்த குறி சொல்லுகிற ஆவி அந்த பட்டணத்தை விட்டே விலகி போணுச்சு. இயேசுவின் நாமத்தினால இந்த பெண்ணை விட்டு விலகி போன்னு சொன்னார். அந்த பட்டணம் மறுரூபமானுச்சு. அதன் பிறகு பவுலையும் சீலாவையும் பிடிச்சி சிறைச்சாலையில் போட்டாங்க, அடித்தாங்க. அங்கே அடி வாங்கிட்டு துதிச்சாங்க. சிறைச்சாலை தலைவன் ரட்சிக்கப்பட்டான். கடைசியில் பார்க்கும்போது அந்த லீதியாள் வீட்டில் தான் எல்லாம் ஒரு சபையே ஆரம்பிக்கப்பட்டது. சிறைச்சாலை தலைவன் ரட்சிக்கப்பட்டான். எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு சபையை ஆரம்பிக்கப்பட்டது. காரணம், தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கரம் கூட இருந்து தாங்கி நடத்திட்டு, இந்த நாளெல்லாம் அற்புதமாய் நடத்தின தேவன், கடந்த நாட்கள்லாம் நடத்தின தேவன், புதிய நாளை தந்திருக்காக நன்றி. அவருடைய வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதி, ஒரு குறைவில்லாமல் நடத்தணும். இந்த நாளில் ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்தும், குடும்பங்களை வேலி எடுத்து பாதுகாத்து, எந்த கொரோனா போன்ற வியாதி தாக்காதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.